சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ். இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பதிமூன்று சிறு மற்றும் நடுத்தர நாடுகளுடன் சுவிட்சர்லாந்து வர்த்தக ஒப்பந்தம். சூரிச்சில் பயங்கர விபத்து, இருவர் பலி, பத்தொன்பது வயது இளைஞர் கைது. சுவிட்சர்லாந்தின் மூர்டன் பகுதியில் போலி போலீசார் நாற்பத்தி ஓராயிரம் பிராங்க் மோசடி, மூவர் கைது. ஆப்பிரிக்க நாடொன்றுக்கு இருநூறு பேருந்துகளை நன்கொடையாக வழங்கும் சுவிஸ் மாகாணம். அமெரிக்க சுங்க விதிகளுக்கு ஏற்ப புதிய தபால் சேவையை அறிமுகப்படுத்திய சுவிஸ் போஸ்ட்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்தி நான்கு அறுநூற்று அறுபத்தி ஆறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பேர்ன் ஒபர்லாண்ட் பகுதியிலுள்ள பொனிங்கன் கிராமம் நாட்டின் மிக அழகான கிராமங்கள் பட்டியலில் புதிதாக இணைக்கப்பட்டுள்ளது. பிரியன்ஸ் ஏரிக்கரையில் அமைந்துள்ள இந்த கிராமம் அந்த பகுதியில் இத்தகைய அங்கீகாரம் பெறும் முதல் இடமாகும். இந்த விருதை வழங்கிய சுவிட்சர்லாந்தின் அழகிய கிராமங்கள் சங்கத்தின் விளக்கத்தின்படி பொனிங்கன் தனது மர வீடுகளுக்காக பிரபலமானது. இரண்டு மலை தொடர்களுக்கு இடையில் பிரியன்ஸ் ஏரியின் கீழ் பகுதியில் அமைந்துள்ள இந்த கிராமம் இயற்கை அழகும் பாரம்பரியமும் கலந்த சிறப்பு வாய்ந்த இடமாக கருதப்படுகிறது. கிராம மையத்தில் பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை கட்டப்பட்ட பாரம்பரிய மர வீடுகள் இன்னும் காட்சியளிக்கின்றன. ஏரி, மலைகள், புல்வெளிகள், காடுகள் ஆகியவற்றில் வெளிப்புறச் செயற்பாடுகளுக்கு குறைவில்லாததால் சுற்றுலா பயணிகளுக்கும் இயற்கை நேசிகளுக்கும் போனிங்கன் கிராமம் மிகப்பெரிய ஈர்ப்பாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்தின் கிராமிய பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தவும் இந்த அங்கீகாரம் முக்கிய பங்களிப்பாக கருதப்படுகிறது. போனிங்கன் கிராமம் இப்போது நாட்டின் பாரம்பரியத்தையும் இயற்கை அழகையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் சிறப்பான தலங்களில் ஒன்றாக மாறியுள்ளது.
சுவிட்சர்லாந்து தேசிய ரயில்வே நிறுவனம் விலங்குகளை அணுகும் ரயில்களில் இருந்து எச்சரிக்கை செய்வதற்காக பரிசோதனையாக பயன்படுத்திய ஒலி குறியீட்டு முறையை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. இந்த திட்டம் சூரிக் மாநிலத்தின் விண்டர்தூர் முதல் ஜாபவுசனின் ஸ்டெயினாம் ரைன் வரை இயங்கியது. அந்த அமைப்பு காட்டு விலங்குகளை அவர்களின் சொந்த இன ஒலிகளின் மூலம் எச்சரித்து ரயில்கள் மோதும் அபாயத்தை தவிர்க்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது. உதாரணமாக காட்டு பன்றிகளின் ஒலிகளை ஒலிப்பதன் மூலம் அவற்றை தூரத்தில் தடுக்க முயற்சி செய்யப்பட்டது. எனினும் இந்த முயற்சி இப்போது நிறுத்தப்பட்டுள்ளது. இது பற்றி எஸ் பாபே தெரிவிக்கையில், குறித்த பரிசோதனை திட்டத்தில் இனத்தை சார்ந்த தனிப்பட்ட ஒலிகளால் விலங்குகளை எச்சரிப்பது சாத்தியம்தான். ஆனால் அந்த அமைப்பை பரவலாக பயன்படுத்துவதற்கு கூடுதல் தொழில்நுட்ப மேம்பாடுகள் அவசியமாகும். தற்போதைக்கு அவை நடைமுறையில் சாத்தியமில்லை. இதனால் ரயில்வே வலையமைப்பின் பிற பகுதிகளில் இந்த முறையை அறிமுகப்படுத்தும் திட்டங்கள் இல்லை. அதற்கு பதிலாக கிடைக்கும் வளங்களை பயனுள்ள முறையில் பயன்படுத்தும் நோக்கில் தற்போது தண்ணீர் மற்றும் நிலத்தில் வாழும் உயிரினங்கள் போன்ற பாதுகாக்கப்பட்ட இனங்களை பாதுகாப்பதில் நிறுவனம் கவனம் செலுத்துகிறது என்று எஸ் பாபே அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் ரயில்கள் அடர்ந்த காடு மற்றும் மலைப்பகுதிகள் வழியாக செல்லும் நிலையில் விலங்குகள் பாதிக்கப்பட்டு வரும் சம்பவங்கள் முற்றிலும் புதியதல்ல. இந்த பரிசோதனை திட்டம் விலங்குகளை பாதுகாக்கும் முயற்சிகளில் புதிய சாத்தியங்களை காட்டினாலும் தொழில்நுட்ப தடைகள் காரணமாக அது இப்போது நிறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜூரா கண்டோனில் உள்ள போரன்ட்ரூய் நகராட்சி நீச்சல் குளம் இந்த கோடையில் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. பிரான்ஸ் எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள இந்த குளத்தில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த சில நீந்திகளின் நடத்தை காரணமாக கடந்த சீசனில் வெளிநாட்டவர்களின் நுழைவு தடை செய்யப்பட்டது. அதன் பின் சுவிஸ் நாட்டில் வசிப்பவர்கள் அல்லது வேலை செய்பவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்த முடிவு எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் சந்தித்தாலும் உள்ளூர் நிர்வாகம் இதை வெற்றிகரமான நடவடிக்கையாக கருதுகிறது. நகராட்சி உறுப்பினர் லயோனல் மேத்துரே தெரிவிக்கும் போது, இந்த கொள்கை அமலுக்கு வந்த பின்னர் சீசன் பாஸ் விற்பனை இரட்டிப்பாக உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டில் விற்ற நானூறுக்கும் மேற்பட்ட பாஸ்களுக்கு பதிலாக இந்த ஆண்டில் எண்ணூற்று பதினெட்டு பாஸ்கள் விற்கப்பட்டுள்ளன. அதேபோல் தினசரி நுழைவு எண்ணிக்கையும் உயர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முப்பத்தி ஏழாயிரமாக இருந்ததை விட இவ்வாண்டு நாற்பதாயிரமாக அதிகரித்துள்ளது. இந்த வளர்ச்சியை கருத்தில் கொண்டு போரன்ட்ரூய் நகராட்சி அடுத்த கோடையும் இதே முறையை தொடர தீர்மானித்துள்ளது. அதாவது சீசன் பாஸ்கள் சுவிஸ் குடியிருப்பாளர்களுக்கே வழங்கப்படும். பிரான்ஸ் நாட்டிலிருந்து வரும் பயணிகள் தினசரி டிக்கெட்டுகளை வாங்குவதில் கட்டுப்பாடு தொடரும். மேலும் வெளிநாட்டு சிறார்கள் தனியாக வருவதற்கு அனுமதி அளிக்கப்படாது. சுவிஸ் மக்களுடன் எங்களுக்கு ஒழுங்கீன பிரச்சினைகள் இல்லை என்று மேத்ரே வலியுறுத்தினார். எல்லை பகுதியில் உள்ள இந்த நீச்சல் குளம் கடந்த பல ஆண்டுகளாக பிரான்ஸ் குடியிருப்பவர்களும் அதிகம் பயன்படுத்திய இடமாக இருந்து வந்தது. ஆனால் சில சம்பவங்களை தொடர்ந்து நகராட்சி பாதுகாப்பையும் ஒழுங்கையும் முன்னிலைப்படுத்தி இந்த கடுமையான விதிகளை கொண்டு வந்துள்ளது. இவ்வாறு எல்லை பகுதி வாழ்வியல் சிக்கல்களை பிரதிபலிக்கும் இந்த நடவடிக்கை அடுத்த சீசனிலும் தொடரும் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இந்த கோடையில் ஐரோப்பிய நகரங்களில் ஏற்பட்ட வெப்ப அலை காரணமாக சுமார் பதினாறாயிரத்து ஐநூறு கூடுதல் மரணங்கள் பதிவாகியுள்ளதாக பிரிட்டன் ஆராய்ச்சியாளர்களின் புதிய ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இதில் சுமார் இருநூறு பேர் சுவிட்சர்லாந்தில் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆய்வு இம்பீரியல் கல்லூரி லண்டன் மற்றும் London School of Hygiene and Tropical Medicine ஆராய்ச்சியாளர்களால் நடத்தப்பட்டது. ஆய்வு செய்யப்பட்ட எண்ணூற்று ஐம்பத்து நான்கு நகரங்களில் வெப்பத்தால் ஏற்பட்ட மரணங்களில் சுமார் அறுபத்து எட்டு வீதம் காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்டவை என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு உண்மையான எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கலாம் என்றும் பல வெப்பம் தொடர்பான மரணங்கள் பதிவு செய்யப்படாமல் போகின்றன என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த கோடையில் மட்டும் ரோம் எண்ணூற்று முப்பத்து ஐந்து, ஏதென்ஸ் அறுநூற்று முப்பது, பாரிஸ் நானூற்று ஒன்பது வெப்பம் தொடர்பான மரணங்கள் நேரடியாக காலநிலை மாற்றத்தோடு தொடர்புடையவை என ஆய்வு தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பன்னிரண்டு நகரங்களில் இருநூற்று ஏழு மரணங்கள் காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்டதாக கணிப்பிடப்பட்டுள்ளது. இதில் சூரிச் நாற்பத்தி ஒன்பது, பேர்ன் முப்பத்தி மூன்று, ஜெனீவா இருபத்தி ஒன்பது, பாசல் இருபத்தி ஏழு பேர் என மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். காசாவில் வன்முறைகள் உடன் நிறுத்தப்பட வேண்டும் என சுவிட்சர்லாந்து அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. காசா நகர மையத்தில் நடைபெறும் இராணுவ நடவடிக்கைகள் அதிகரிப்பது ஏற்கனவே தாங்க முடியாத மனிதாபிமான நிலைமையை மேலும் மோசமாக்குகிறது என சுவிட்சர்லாந்து வெளிவிவகாரத்துறை தெரிவித்துள்ளது. வன்முறை அதிகரிப்பது எதற்கான தீர்வும் அல்ல என வெளிவிவகார அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உடனடி போர் நிறுத்தம், அனைத்து பணைய கைதிகள் விடுதலை, மனிதாபிமான உதவிக்கு தடையற்ற அணுகல், சர்வதேச சட்டங்களுக்கு இணக்கம் மற்றும் நம்பகமான இரு நாடு தீர்வுக்கான பாதை என்பவற்றை சுவிட்சர்லாந்து கோரியுள்ளது. இந்த அறிக்கை இஸ்ரேல் காசா நகரில் பாரியளவு ராணுவ நடவடிக்கையை தொடங்கியதை தொடர்ந்து வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்து பதிமூன்று சிறு மற்றும் நடுத்தர அளவுள்ள நாடுகளோடு வர்த்தக ஒப்பந்தத்தை வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளது. சுவிஸ் பொருளாதாரத்துறை அமைச்சரான கை பாமலின் நேற்று அறிமுகம் செய்த Future of Investment and Trade Partnership என அழைக்கப்படும் அந்த ஒப்பந்தத்தின் கீழ் சுவிட்சர்லாந்தின் தலைமையின் கீழ் Brunei, Chile, Costa Rica, Iceland, Liechtenstein, Morocco, New Zealand, Norway, Panama, Rwanda, Singapore, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் உருகுவே ஆகிய நாடுகள் சுவிட்சர்லாந்துடன் கைகோர்க்கின்றன. சிறிய நாடுகளை பொறுத்தவரை அவற்றுக்கு உலக பொருளாதாரத்தில் தங்கள் தாக்கத்தை அதிகரிக்கும் வாய்ப்பை இந்த ஒப்பந்தம் அதிகரிக்கும். அதேபோல சுவிட்சர்லாந்து தனது வர்த்தக உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ளவும் விரிவாக்கம் செய்யவும் இந்த ஒப்பந்தம் உதவி செய்யும் என்பதால் இந்த ஒப்பந்தம் இருதரப்புக்கும் நன்மை பயக்கும் ஒரு ஒப்பந்தமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாகாணம் வட ஆப்பிரிக்க நாடான துனிசியாவுக்கு இருநூறு பேருந்துகளை நன்கொடையாக வழங்க உள்ளது. ஜெனீவா போக்குவரத்து நிறுவனமான டி பி ஜி மின்சார பேருந்துகளை பயன்படுத்த முடிவு செய்துள்ளது. ஆகவே ஏற்கனவே தன்னிடம் இருக்கும் தேமல் வகை பேருந்துகளை துனிசியாவுக்கு வழங்குவதற்கு டி பி ஜி நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. ஜனவரி மாதம் துவங்கி வரும் நான்கு ஆண்டுகளில் சுமார் இருநூறு பேருந்துகளை துனிசியாவுக்கு வழங்கும் வகையில் ஜெனீவா போக்குவரத்து நிறுவனமான டி பி ஜியும் துனிசியா போக்குவரத்து நிறுவனமான டிரான்ஸ்டூவும் நேற்று ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தின் ஃப்ரேபர்க் கண்டோனில் உள்ள மூர்டன் பகுதியில் செப்டம்பர் மூன்றாம் தேதி பல முதியவர்கள் போலி போலீசாரின் கண்களில் சிக்கி பெரிய தொகை பணத்தை இழந்துள்ளனர். தங்களை போலீசார் என்று அறிமுகப்படுத்திய மோசடிகள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு வங்கி மோசடி நடந்ததாக நம்பச் செய்து பாதிக்கப்பட்டவர்களை வங்கியிலிருந்து பணம் எடுத்து குறிப்பிட்ட இடத்தில் வைக்கச் செய்துள்ளனர். முதலில் எழுபத்தி இரண்டு வயது பெண்ணொருவர் இத்தகைய வலுக்கட்டாயத்தில் சிக்கினார். அவர் எடுத்து வந்த பணத்தை குற்றவாளிகள் அவர் பாராமல் எடுத்துச் சென்றனர். அதே நாளில் எழுபதுகளில் இருக்கும் ஒரு தம்பதியும் இதே முறையில் ஏமாற்றப்பட்டனர். மொத்தத்தில் நாற்பத்தி ஓராயிரம் பிராங்க் மோசடிக்காரர்கள் வசம் சென்றுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களின் உடனடி தகவல் மற்றும் பாதுகாப்பு போலீசாரின் விசாரணையின் அடிப்படையில் அதே நாளில் ஆர்காவ் கேண்டோனில் உள்ள கோலிகனில் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். பத்தொன்பது வயதான இவர்களில் ஒருவர் ஆப்கான், மற்றொருவர் துருக்கிய வம்சாவளியினர் ஆவர். அவர்கள் மூர்டனுக்கு சென்று பணத்தை சேகரித்ததை ஒப்புக்கொண்டனர். அவ்வாறு சேகரித்ததன் பின்னர் அவர்கள் முப்பத்து ஆறாயிரத்து ஐநூறு பிராங்குகளை முப்பத்து ஒன்பது வயதான துருக்கிய நபர் ஒருவரிடம் ஒப்படைத்ததாகவும் அந்த நபர் பணத்தை மூன்றாம் நபர்களுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக பெற்றதாகவும் விசாரணையில் வெளிப்பட்டுள்ளது. மீதமுள்ள பணம் அவர்களது வாகனத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த மூவரும் ஒரு குற்றச் சங்கத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் பல்வேறு தொலைபேசி மோசடிகளில் இவர்கள் ஈடுபட்டிருக்கலாம் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர்களில் ஒருவர் சுவிட்சர்லாந்தின் பல இடங்களில் மொத்தம் ஒன்று தசம் ஐந்து லட்சம் பிராங்க் மதிப்புள்ள பணத்தை முறையே சேகரித்ததை ஒப்புக்கொண்டார். மூவரும் தற்போது விசாரணை காவலில் வைக்கப்பட்டு ஃப்ரேபர்க் மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தின் கீழ் விசாரணை தொடர்கிறது. ஃப்ரேபர்க் கண்டோனில் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உண்மையான போலீசார் ஒருபோதும் வீடுகளுக்கு சென்று வங்கி அட்டைகள், பணம் அல்லது நகைகளை பாதுகாப்பு என்ற பெயரில் எடுத்துச் செல்ல மாட்டார்கள் என்று அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். தொலைபேசியில் போலீசார் அல்லது வங்கி அதிகாரி என கூறி தொடர்பு கொண்டாலோ வீடு புகுந்தாலோ உடன் தொடர்பை நிறுத்தி ஒன்று ஒன்று ஏழு என்ற அவசர எண்ணுக்கு தகவல் தர வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் குறிப்பாக முதியவர்களை குறிவைத்து நடைபெறும் இத்தகைய மோசடிகளை பற்றி அனைவரும் தங்கள் குடும்பத்தினரையும் சுற்றத்தினரையும் எச்சரிக்க வேண்டும் என்பதையும் போலீசார் வலியுறுத்தியுள்ளனர்.
சூரிக் மாநிலத்தில் உள்ள கிளாட்புரூக் பகுதியில் வியாழக்கிழமை மாலை நடந்த சாலை விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்து ஏற்படுத்தியதாக கூறப்படும் பத்தொன்பது வயது இளைஞர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை தகவலின்படி செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இரவு எட்டு மணியளவில் பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவர் தனது காரை அதிக வேகத்தில் ஒபர்ஹவுசர் சாலையில் ஓட்டிச் சென்றுள்ளார். விசாரணைகளின்படி வாகனத்தை அவர் கட்டுப்படுத்த முடியாமல் அங்கிருந்த சீர்திருத்த தேவாலயத்தை சந்திக்கும் பகுதியில் கார் தடம் புரண்டுள்ளது. அந்த நேரத்தில் பாதையோர நடைபாதையில் ஐந்து பேர் நடந்து சென்று கொண்டிருந்தனர். திடீரென கார் நடைபாதையில் பாய்ந்ததால் எழுபது வயது மூதாட்டியும் இருபத்தி ஒன்பது வயது இளைஞரும் வாகனத்தால் பல மீட்டர்கள் இழுத்துச் செல்லப்பட்டனர். உடனடியாக மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்ட போதிலும் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மீதமுள்ளவர்கள் உடல் பாதிப்புகளுக்கு உள்ளாகவில்லை என தெரிய வந்துள்ளது. இந்த விபத்தின் சரியான காரணம் இன்னும் தெளிவாகவில்லை. சூரிக் மாநில காவல்துறை, விண்டர்தூர் உடர்லாந்து அரசு வக்கீல் அலுவலகம் மற்றும் சூரிக் மாநில இளையோர் நீதிமன்றம் இணைந்து விசாரணைகளை நடத்தி வருகின்றன. விபத்து ஏற்படுத்தியவர் சுவிஸ் குடியுரிமையுடைய பத்தொன்பது வயது இளைஞர் எனவும் அவர் மீது அதிக வேகத்தில் காரை செலுத்திய குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காரில் இருந்த பதினேழு முதல் இருபது வயதுக்குட்பட்ட நால்வர் காவல்துறையால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்துக்கு பிறகு சூரிக் மாநில காவல்துறையோடு இணைந்து ஒப்விகான் நகர காவல்துறை, அங்குள்ள தீயணைப்புத்துறை, புலாக், லிமட்டால் மற்றும் உஸ்டர் மருத்துவமனைகளின் அவசர சேவை குழுக்கள், சூரிக் அவசர மீட்பு சேவை, அரசு மருத்துவர், நீதி மருத்துவ பிரிவு, உளவியல் ஆதரவு குழு, உடல்களை பராமரிக்கும் நிறுவனம் மற்றும் வாகனங்களை இழுத்துச் செல்லும் நிறுவனம் ஆகியவை தளத்தில் ஈடுபட்டன. சுவிட்சர்லாந்தில் இளைஞர்கள் அதிக வேகத்தில் காரை ஓட்டுவதால் ஏற்படும் விபத்துகள் குறித்து கடந்த சில ஆண்டுகளாக சமூகத்தில் கவலை அதிகரித்துள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் போக்குவரத்து பாதுகாப்பை நினைவூட்டுவதோடு கடுமையான சட்ட நடவடிக்கைகளின் அவசியத்தையும் வலியுறுத்துகின்றன. அமெரிக்காவின் புதிய சுங்க விதிகளுக்கு ஏற்ப சுவிஸ் நிறுவனங்களுக்கு, குறிப்பாக ஆன்லைன் விற்பனையாளர்களுக்கு மீண்டும் சர்வதேச தபால் சரக்கு சேவை வழங்க உள்ளதாக சுவிஸ் போஸ்ட் வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. அமெரிக்கா சமீபத்தில் அறிமுகப்படுத்திய விதிகளின்படி வெளிநாடுகளிலிருந்து வரும் தபால் சரக்குகளுக்கு டெலிவரி டியூட்டி பெய்ட் எனப்படும் நடைமுறையை கட்டாயமாக்கியுள்ளது. இதன் பொருள் சரக்குகளை அனுப்புபவரே இறக்குமதி சுங்க கட்டணங்களை செலுத்த வேண்டும் என்பதாகும். இதற்கு முன்பு பொருட்களை பெறுபவர்கள் தங்கள் பார்சலை பெற்ற பின் அந்த செலவுகளை செலுத்த வேண்டியிருந்தது. சுவிஸ் போஸ்ட் தனது தொழில்நுட்ப அமைப்புகளை மாற்றி அமெரிக்க சுங்கத்துறைக்கு தேவையான தகவல்களும் நிதி தொடர்பான தரவுகளும் சீராக பரிமாறப்படுமாறு ஏற்பாடுகளை செய்துள்ளது. இதன் மூலம் சுவிஸ் வணிகர்கள் எந்த தடங்கலும் இல்லாமல் அமெரிக்க வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை அனுப்ப முடியும் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த மாற்றம் சுவிஸ் ஆன்லைன் விற்பனையாளர்களுக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. அமெரிக்கா சுவிட்சர்லாந்தின் பெரிய வர்த்தக கூட்டாளர்களில் ஒன்றாக இருப்பதால் புதிய விதிகளுக்கு தகுந்த சேவையை வழங்குவதன் மூலம் சுவிஸ் நிறுவனங்கள் தங்களின் போட்டித்திறனை தக்க வைத்துக் கொள்ள முடியும். சர்வதேச ஆன்லைன் வர்த்தகத்தில் சுங்க கட்டணங்கள் மற்றும் இறக்குமதி நடைமுறைகள் வாடிக்கையாளர்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி வந்த நிலையில் இந்த புதிய சேவை வாடிக்கையாளர்களுக்கும் விற்பனையாளர்களுக்கும் சீரான அனுபவத்தை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அமெரிக்க செனட் சுவிட்சர்லாந்துக்கான புதிய தூதராக கலிஸ்டா கிங்ரிசியின் நியமனத்தை அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்துள்ளது. குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த அவரை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஆண்டு இறுதியில் இந்த பதவிக்கு பரிந்துரைத்திருந்தார். வெள்ளிக்கிழமை இரவு செனட் வலைதளத்தில் வெளியிடப்பட்ட தகவலின்படி கிங்ரிச் உட்பட மொத்தம் நாற்பத்தி எட்டு தூதர் நியமனங்கள் வாக்கெடுப்பில் உறுதி செய்யப்பட்டன. இந்த செய்தியை முதலில் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டது. கிங்ரிச் தவிர ஸ்வீடனுக்கான புதிய தூதராக கிறிஸ்டின் டோரெட்டி, அர்ஜென்டினாவுக்கான தூதராக பீட்டர் லாமெலாஸ் ஆகியோரின் நியமனங்களும் உறுதி செய்யப்பட்டுள்ளன. இம்மூவரையும் ட்ரம்ப் பரிந்துரைத்திருந்தார். அதிகாரப்பூர்வ தகவலின்படி செனட்டில் நடந்த வாக்கெடுப்பில் ஐம்பத்து ஒரு வாக்குகள் ஆதரவாகவும் நாற்பத்தி ஏழு எதிராகவும் இரண்டு வாக்குகள் விலக்காகவும் பதிவாகியுள்ளன. கலிஸ்டா கிங்ரிச் முன்னாள் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினரும் குடியரசுக் கட்சியின் முக்கிய ஆளுமையுடைய நியூட் கிங்ரிச்சின் மனைவியும் ஆவார். அவர் பல ஆண்டுகளாக அரசியல் மற்றும் கலாசார துறைகளில் செயல்பட்டு வருகிறார். சுவிட்சர்லாந்து அமெரிக்காவின் ஐரோப்பிய கூட்டாளிகளில் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. புதிய தூதர் நியமனம் இரண்டு நாடுகளுக்கிடையான உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் நடவடிக்கையாக கருதப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.